Mann Pesum Sarithiram.
நடுகற்களில் காணப்படும் வீர பெண்கள்.
அதாவது புலியை குத்தி சண்டை போட்டு இறந்துருந்தாங்கன்னா அவங்க சண்டை போடுற மாதிரியான காட்சி இருக்கும், ஏதாவது இருக்கும்.
ஆயுதம் காட்டியிருப்பாங்க,
இவங்க சாதாரணமாக வணங்கி தான் இருக்கிறாங்க. அதனால் புலி தாக்கி இறந்த ஒரு பெண்மணி இவங்க.
வேட்டை காட்சிகளை வெளிப்படுத்தும் பாறை ஓவியங்கள்.
ரெண்டு விலங்குகள் இருக்குங்க. பெரிய ஓவியம் கீழே ஒரு விலங்கை ஒட்டின மாதிரி இருக்குது. விலங்கை வந்து வேட்டையாடி இருப்பான்.
வேட்டையாடி இருப்பான்.
ஒரு வேட்டை காட்சியை குறிக்கிறத கருதலாம்.
சென்னையின் பழைய பெயரை குறிப்பிடும் பதினான்காம் நூற்றாண்டு கல்வெட்டு.
மதராஸ் அப்படிங்கிற நகரம் வந்து ஆங்கிலேய காலத்தில் தான் உருவானதாக கூட சொல்லப்படுது. ஆனால் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே மாதராசன் பட்டணம் அப்படிங்கிற ஊர் பெயர் வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அறிய கிடைக்கும் ஆச்சரிய பதிவுகள்.
கல்வெட்டினுடைய தொடக்கத்திலே செண்டு என்று சொல்லக்கூடிய ஆயுதமும் அதற்கு அடுத்ததாக புலி சின்னமும் கோட்டுருவமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டினுடைய சிறப்பாகும்.
Mann Pesum Sarithiram.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மலைப்பகுதிகளிலும் கோவில்களிலும் ஏராளமான வரலாற்று பதிவுகள் காண கிடைக்கின்றன. அவற்றை பார்வையிடுவதற்காக உலகத் தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் மாணவர்கள் இரண்டு நாள் பயணமாக வருகை தந்தார்கள். அந்த நேரத்தில் வேறு சில வரலாற்று அடையாளங்களை ஆவணப்படுத்திக் கொண்டிருந்த நாமும் அவர்களோடு இணைந்து கொண்டோம்.
உலக தமிழாராய்ச்சி மையத்தினுடைய முன்னாள் மாணவர்கள் நடத்தக்கூடிய ஒரு களப்பயணத்தை வந்து நாமும் இணைஞ்சிருக்கோம். சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கும் நாளைக்கும் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கூடிய முக்கியமான வரலாற்று இடங்களை வந்து நோக்கி பயணப்பட போகிறாங்க. அந்த பயணத்தில் வந்து இன்றைக்கி வந்து என்ன மாதிரி இடங்களுக்கு போகிறாங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இந்த பயணத்தில் வந்து பல முக்கியமான தகவல்களை விளக்கிறதுக்காக கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய புகழ்பெற்ற வரலாற்று ஆய்வாளர்களும் இணைஞ்சிருக்காங்க. திரு கோவிந்தராஜ் ஐயா, திரு சோகான முருகன் ஐயா அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. விழுப்புரத்துலேருந்து வரக்கூடிய திரு வீரராகவன் அவர்களும் மங்கை வீரராகவன் அம்மா அவர்களும் கூட இந்த பயணத்தில் வந்து இணைஞ்சிருக்காங்க.
இரண்டு பேருந்துகளில் பயணப்பட்ட அவர்களை பின்தொடர்ந்து பயணித்தோம். முதலில் தொட்ட ஆரதனஹள்ளி என்ற இடத்திலிருந்த நடுக்கற்களை பார்வையிட்டார்கள். இந்த நடுக்கற்கள் பற்றி கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் விளக்கினார். புலி தாக்கி இறந்த பெண்ணின் நடுக்கல் அங்கே இருந்தது. பொதுவாக pulikkuthipattan kal என்று அழைக்கப்படும் நடுக்கல்லில் ஆண்கள்தான் இடம்பெறுவார்கள். இதில் பெண் இடம் பெற்றிருப்பது வித்தியாசமாக இருந்தது.
பொதுவாக வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் வந்து நடுகர்களுக்கு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு மாவட்டம். இங்கே வந்து வரிசையாக இருக்கக்கூடிய இந்த நடுகர்களுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
ஆக்சுவலாக வந்து நடுகற்களை பொதுவாக வந்து இறந்தவர்களுடைய நினைவாக பண்ணுறதுன்னு தான் நடுகல்ன்றது. அதுவும் இறந்த எல்லாருக்குமே நடுகல் வைக்கிறது இல்லை. அதுக்கு இங்கிலீஷில் வந்து ஹீரோ ஸ்டோன்னு சொல்கிறோம். ஹீரோன்றது வந்து சிறப்பான செயல்கள் செய்தவர், அதாவது தனக்காக இல்லாமல் பிறருக்காக உயிரை விட்டவர், அப்படி தான் அவங்க தான் ஹீரோ. அது மாதிரி ஹீரோ மட்டும் இல்லாமல் சிறப்பான செயல்கள், அதாவது விலங்குகளோடு போராடி இறத்தல், இது மாதிரி பல விஷயங்களுக்காக வந்து நடுகள் எடுக்கிறாங்க. இந்த நடுகளில் பொ பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா புலி வந்து அடித்து இந்த அம்மா இறந்துருக்குறாங்க.
ம்.
அந்த அதனால் இது வந்து pulikkuthipattan kal அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய காலம் வந்து ஒரு பதினேழாம் நூற்றாண்டு. இதனுடைய சிற்ப அமைதியை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டு.
பொதுவாக வந்து புலிக்குத்துப்பட்டான்கள் அப்படின்னாக்கா வந்து ஒரு வீரனுடைய உருவம் வந்து காட்டப்பட்டிருக்கும், புலி காட்டப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு பெண்ணுடைய உருவம் வந்து வடிக்கப்பட்டிருக்கு. இந்த பெண் வந்து அந்த புலியோட சண்டையிட்டு இறந்தாங்களா அல்லது வேற ஏதாவது புலி தாக்கி இறந்தாங்களா? அது எதை சித்தரிக்குது இந்த காட்சி?
புலி தாக்கி இறந்துருக்குறாங்க அவங்க தான். ஆனால் இந்த அம்மா வந்து கொஞ்சம் முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு தலைவியாக இருந்திருக்கணும்.
ம் ம்
அதனை தவிர அதாவது புலியை குத்தி சண்டை போட்டு இறந்துருந்தாங்கன்னா அவங்க சண்டை போடுற மாதிரியான காட்சி இருக்கும், ஏதாவது இருக்கும்.
ஏதோ ஆயுதம் காட்டியிருப்பாங்க.
இவங்க சாதாரணமாக வணங்கி தான் இருக்கிறாங்க. அதனால் புலி தாக்கி இறந்த ஒரு பெண்மணி இவங்க.
இதேபோல பாம்பு கடித்து இறந்தவருக்கான நடுக்கல் ஒன்றும் அருகில் இருந்தது.
ஆக்சுவலாக இவர் ஒரு வீரராக இருக்கணும். ஆனால் இறந்த காரணம் வந்து பாம்பு கடிச்சு இறந்துருக்கணும். அதனால தான் பாம்பு கடிச்சது வந்து முக்கியம் கிடையாது, அந்த வீரர் தான் முக்கியம். அந்த இடத்துல வீரனாக இருந்து அந்த வீரனை வந்து பாம்பு கடிச்சிருக்கிறான். பாம்பு அடிக்கும் பொழுதோ அல்லது வேறு எந்த காரணத்தாலேயோ அவர் இறந்துருக்கிறார்.
அதன் அருகில் பெண் ஒருத்தியின் தனி சிற்பம் காணப்படுகிறது.
ஸோ அப்போ இந்த நடுகளில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய உருவம் மட்டும்தான் வடிக்கப்பட்டிருக்கு. இது வந்து பக்கத்தில் வந்து எப்படி இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியல. இது எதை விளக்குது?
இல்லை இல்லை, அதில் ஒன்றும் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
ஒரு முக்கியமான தலைவி இறந்துருக்கணும் அந்த ஊர் ஊரில்.
இங்கிருந்த பாறையில் புடைப்புச் சிற்பம் போல ஆண், பெண், சிறுவன் மற்றும் குதிரையின் சிற்பங்கள் வடிக்கப்பட்டு இருக்கின்றன. இது ஒரு போர்க்காட்சி என்பதாக சொல்லப்பட்டது.
சார், இப்போ வந்து தனித்தனியாக நடுகற்கள் இருக்குது. இங்கே வந்து ஒரு பெரிய பாறையிலே வந்து வடிச்சிருக்காங்க.
ம்
அது வந்து குதிரைகள்லாம் காட்டப்பட்டிருக்கு.
ம்
இது என்ன காட்சியை விளக்குது சார்?
இது கிளியராகவே காட்டுறாங்க. ஒரு போர் நடந்த காட்சி தான் இது. இப்போ சில இடங்களில் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். பதினஞ்சு நடுகள் பதிமூணு நடுகற்கள்லாம் கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். சில நேரங்களில் வந்து இயற்கையான பாறைகள்லேயும் நடுகற்கள் ஒரு சில இடங்களில் இருக்குது. அது மாதிரி ஒரு சில இடங்களில் இருக்கிற மாதிரி இது வந்து இந்த பர்டிகுலர் இது வந்து குதிரை குத்தி பட்டான் கல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குதிரை மேலே சண்டை போட்டு இருக்கிறான், பக்கத்தில் அவங்க மனைவியை காட்டியிருக்கிறாங்க, உடன்கட்டை இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த வீரனும் அந்த போரில் ஈடுபட்டிருக்கிறான். அவனுடைய மனைவியும் இந்த இறந்துருக்கிறாங்க, உடன்கட்டை ஏறி இறந்துருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இவ இந்த ரெண்டு பேரும் ஒரே ஃபேமிலியாக இருந்திருக்கலாம். அதனால் ஒரே நடுகல்லாக இது பண்ணுறாங்க.
இது இந்த
இந்த இவன் ஒரு சிறுவனாக இருந்திருக்கிறான், இவனும் சண்டை போட்டு இறந்துருக்கிறான்.
இந்த காட்சியின் மேல் பகுதியில் இரண்டு பாம்புகள் வடிக்கப்பட்டிருப்பது மதம் அல்லது வழிபாட்டுச் சின்னம் என்பதாக கூறப்பட்டது.
இது மேலே காட்டியிருக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மதம் சார்ந்த சின்னங்களை காட்டுறது வழக்கமாக இருக்கும். அதாவது சைவம்னா அங்கே மேலே லிங்கத்தை காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க நாகத்தை வழிபடக்கூடிய ஃபேமிலியாக இருக்கணும். இவங்க இந்த ஃபேமிலியே வந்து நாக வழிபாடுன்றது நிறைய இருக்குது பாருங்கள். அவங்க பேர் கூட நாக நாகன்ற பேர் வச்சுட்டு வருவாங்க. அது மாதிரி ஏன்னா அது மேலே காட்டியிருக்கிறாங்க. மேலே காட்டியிருக்காங்கன்னா அவங்க வழிபடக்கூடிய தெய்வத்தை தான் மேலே காட்டுவாங்க.
இதைத் தொடர்ந்து பேருந்தில் பயணித்தபடியே திரு கோவிந்தராஜ் அவர்களிடம் பல சந்தேகங்களை எழுப்பினோம். குறிப்பாக நடுக்கற்களில் பெண்கள் காட்டப்பட்டிருப்பதன் பின்னணி பற்றி நமது கேள்வி இருந்தது. அதற்கு திரு கோவிந்தராஜ் அவர்கள் பல உதாரணங்களோடு விளக்கம் அளித்தார்.
இந்த மாதிரி பெண்கள் இருக்கக்கூடிய நடுகற்கள் கிருஷ்ணகிரியில் வேற எங்கெங்கெல்லாம் இருக்கு, அதுல என்ன மாதிரியான சிறப்புகள்லாம் இருக்கு?
சின்ன கொத்தூர் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு நடுகல் இருக்குது.
ம்.
அந்த நடுகல்ல வந்து தீர்த்த மாலை உடனே தலைவெட்டு அப்படின்னு கல்வெட்டு இருக்குது. அது கீழே வந்து ஒரு பெண் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பலி கொடுத்துருக்குறாங்க தலை. அதே மாதிரி அதுக்கு மேல் பக்கத்தில் வந்து ஒரு வீரன் வந்து அந்த அம்மாவை வெட்டுற மாதிரி க கையை ஓங்கிட்டு இருக்கான்.
ஓ ஓ ஆ
ஆகவே அது ஏதோ ஒரு ஒரு அரண்மனை கட்டுறதுக்கோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால பெண்களை பலி கொடுக்கறது, பெண்களோ ஆண்களோ பலி கொடுக்கறதுன்ற ஒரு கலாச்சாரம் இருந்திருக்கு. அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான சிற்பம் வந்து பெரிய அளவில் வச்சு இப்போ சாக்கியம்மான்னு சொல்லி வழிபாட்டில் இருக்குது.
சாக்கியம்மா.
சாக்கியம்மான்னு பேர் அது வழிபாட்டில் இருக்குது. அதான் மாரியம்மா காளியம்மான்ற மாதிரி சாக்கியம்மான்ற வழிபாட்டில் இருக்குது. அந்த வழிபாட்டிற்குரிய அதே சிற்பமும் இந்த இடத்துல கல்வெட்டோடையே இருக்குது. மல்லிகார்ஜுனத்திற்கொண்ட ஒரு இடத்துல, மல்லிகார்ஜுனத்திற்கும் சிவன் கோயிலினுடைய ஒரு பக்கத்தில் ஒரு அம்மன் இதே மாதிரி தான் ஒரு அம்மாவை வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதே அம்மாவுடைய சிலை வந்து கீழே மல்லிகார்ஜுனத்தினுடைய அடிவாரத்தில் நடுகல்லாக இருக்குது, நடுகல் இதாக இருக்குது. அதுலையும் இதே மாதிரி தான் அந்த அந்த அம்மாவை வெட்டுற மாதிரி இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த அம்மாவை பலி கொடுத்துருக்குறாங்க, பின்னால் வந்து அதை தெய்வமாக்கிட்டாங்க. அந்த தெய்வத்தை வந்து கோயில்லையும் வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருச்சாங்க.
ஓ ம்
சிவன் கோயிலில் ஒரு பகுதியில் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒசூர்லேயும் ஒரு ஒரு இளவரசிக்கான நடுகல்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பெரிய நடுகல், தனியாக ஒரு பெண் இருக்கும், கீழே வந்து பூர்ணகும்பமெல்லாம் இருக்கும், மேலே அந்த அம்மா சொர்க்கத்துக்கு போகிற காட்சி சிவன் கோயில் பக்கத்துல எல்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து சிறப்பாக பெண்களுக்கான நடுகற்கள்.
ஆ
சந்தனப்பள்ளின்ற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று குதிரைகள் மேலே பெண்கள் போகிற மாதிரி இருக்குது. விஜயநகர காலத்தில் வந்து மன்னன் வந்து இறந்துட்டான்னா அவங்களுடைய மனைவியர் வந்து உடனே இறக்க மாட்டாங்க. அந்த நாட்டை பிரிக்கிறது இது மாதிரி சில சடங்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு மாதம் கழிச்சு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுக்குன்னு தனியாக சிதை மூட்டி அதில் இறப்பாங்க.
ஓ
அப்போ பண்ணும் பொழுது அவங்கள வந்து குதிரை மேலே வச்சு கூட்டிகிட்டு போவாங்க.
ஓ.
அது மாதிரியான குறிப்புகள்லாம் இருக்குது, வெள்ளைக்காரனுடைய இதில் குறிப்பு இருக்குது. அது மாதிரியான நடுகல் அங்கே இருக்குது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு வரலாற்றுச் சின்னங்களை பார்வையிடுவதற்காக உலகத் தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் மாணவர்கள் பயணித்த நிலையில் நாமும் அவர்களோடு பயணித்தோம். தொட்ட ஆரதனஹள்ளி என்ற இடத்தில் நடுக்கற்களை பார்வையிட்ட பிறகு கதிர்புரம் என்கிற பகுதிக்குச் சென்றோம்.
அங்கே இரண்டு வேட்டை காட்சிகளை காட்டும் பாறை ஓவியங்கள் காண கிடைத்தன. இந்த ஓவியங்களுக்கு கீழ்ப்பகுதியில் ஒரு துண்டு பாறை கிடக்க அதில் குழிகள் வெட்டப்பட்டிருந்தன. இந்த ஓவியங்கள் மற்றும் பாறை குழிகள் பற்றி பல மாறுபட்ட தகவல்களை திரு வீரராகவன் உள்ளிட்ட ஆய்வாளர்கள் முன்வைத்தார்கள்.
ஆதாரமாக கிடைத்திருக்கிறது அதியமான் பெருவழி. அதே மாதிரி மகதை பெருவழி என்று ஆரகலூரில் ஒரு மகதை மகதேசன் பெருவழி என்ற ஒரு கல்வெட்டும் கண்டறியப்பட்டிருக்கு.
இந்த குழிகள் தூரத்தை குறிப்பிடும் அடையாளங்கள் என்றும் விளக்கு ஏற்றும் அமைப்புகள் என்றும் பல தகவல்கள் சொல்லப்பட்டன. இதை பற்றி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கும் வரலாற்று ஆய்வாளர் திரு சுகவன முருகன் அவர்களிடம் கேட்டறிந்தோம்.
இங்கே இருக்கிறது வந்து ஒரு வேட்டை காட்சியை தான் இது பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டு விலங்குகள் இருக்குங்க. விலங்குகள் தனியாக போகிற மாதிரி தான் அது. இன்னொரு பக்கம் இருக்கிற அந்த பெரிய ஓவியம் கீழே ஒரு விலங்கை ஒட்டின மாதிரி இருக்குது. அவன் அந்த விலங்கை வந்து வேட்டையாடி இருப்பான்.
வேட்டையாடி இருப்பானா?
ஒரு வேட்டை காட்சியை குறிக்கிறத கருதலாம் சார்.
இதில் சக்கரம் போன்ற அமைப்பு போட்டிருக்கு
ஆமாம் சார், சக்கரம் அப்படின்றது வந்து பெரும்பாலும் சூரியனை குறிக்கிறதுக்காக தான் சார் பயன்படுத்தியிருக்காங்க.
சார். இப்போ இந்த ஓவியங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இரண்டு குழிகள் வெட்டப்பட்டிருக்கு. உண்மையிலே இது எதுக்கு பயன்படுத்திருக்காங்க?
அது பல்வேறுபட்ட இதில் தான் சார் இதை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது நீங்கள் கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான நடுகளுடைய மூடுகள் மேலே மட்டும் பதினேழு குழிகள் இருக்குங்க. ஒரு சில இடங்களில் விளக்கேற்றுவதற்கும், சில இடங்களில் அதையே பின்னால் தொலைவை குறிக்கிறதுக்காக, அளவை குறிக்கிறதுக்காக மைல்கல்.
அது வந்து மைல்கல் மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, சாலை ஓரத்தில் இப்போ நம்ம ஹைவேஸில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான இடத்துல, அதாவது இப்போ எழுத படிக்க தெரியாதவங்கெல்லாம் கழிப்பறைக்கு போகும்போது ஆண் பெண் உருவம் தீட்டுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தொலைவை குறிக்கிறதுக்காக குழிகளை காட்டி எவ்வளவு தொலைவு அப்படின்றத காட்டுறாங்க.
அது வந்து தனியாக ஒரு சாலை ஓரத்தில் இருக்கும். ம் ம் ம்
இதை ஏன் எதுக்காக வெட்டினாங்க அப்படின்றது வந்து இன்னும் ஆய்வுக்கு உட்பட்ட ஒன்றாக தான் இருக்குதுங்க.
இதைத் தொடர்ந்து பெண்ணேஸ்வர மடம் என்கிற பகுதிக்குச் சென்றோம். பெண்ணேஸ்வரர் ஆலயம் இந்த பகுதியில் புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த ஆலயத்தின் முன்பகுதியில் சில நடுக்கற்களை பார்க்க முடிகிறது. அதில் இசை சகோதரிகளின் நடுக்கல் சிற்பம் முக்கியமானது. ஒரு பெண்ணின் கையில் தம்புரா இருப்பது போலவும் மற்றொரு பெண்ணின் கையில் மது குடுவை இருப்பது போலவும் இந்த சிற்பம் காணப்படுகிறது. ஒரு பெண் இறந்த துயரில் மற்றொரு பெண்ணும் இறந்திருக்கலாம் என்பதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள்.
ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் பெண்கள் நடுகள் பற்றிலாம் சொல்லிட்டு வந்தீங்க.
ஆமாம்.
இங்கேயும் இரண்டு பெண்கள் தான் காட்டப்பட்டிருக்காங்க. ஆனால் கையில் வந்து ஏதோ இசைக்கருவி இருக்குது.
ம் ம் ஆமாங்க சார், இதை வந்து இசை சகோதரிகள் அப்படிங்கிட்டு சொல்லலாம்.
இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இதை இதை பற்றி ஏற்கனவே சில அறிஞர்கள்லாம் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க.
பெரும்பாலும் வந்து இசை இசைக்கலைஞர்கள் வந்து ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் பார்க்குறோம். மியூசியத்தில் கூட ஒரு இது பார்த்திங்கன்னா கொம்பு ஊதுற மாதிரியான ஒரு இசை இசை கலைஞர்களுக்கான ந நடுகள் இருக்குது. இங்கே வந்து இசை சகோதரிகளுக்கான நடுகள்லாம் அதை நம்ம பார்க்குறோம். இந்த நடுகளினுடைய அமைப்பானது வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த அமைப்பாக இருக்குது. இதில் வந்து வலது பக்கம் இருக்கக்கூடிய பெண்ணானவர் வந்து தம்புரா மாதிரியான இசைக்கருவியை க வச்சிருக்கிறாங்க.
ஆ
இன்னொரு பெண் வந்து கையில் மதுக்குடுவைன்னு சொல்லுவாங்களா, அந்த குடுவையை வச்சுருக்கிறாங்க. இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து இறந்துருக்கிறாங்க அன்றதை க குறிக்கிறதுக்காக தான் இந்த நடுகள் பண்ணியிருக்காரு.
ஆ ஒரே நேரத்துலனா ஏதாவது நோய் பட்டு இருக்கலாமா?
நோ ஆமாம், ப பண்ணியிருப்பாங்க. அதாவது ரெண்டு ரெண்டு பேருமே ரொம்ப மிகவும் சிறப்பு வாய்ந்த கலைஞர்கள். அதில் யாராவது ஒருத்தர் இறந்துருக்குறாங்க, கண்டிப்பாக ஒருத்தர் இறந்துருக்கணும். இன்னொருத்தர் வந்து கூடவே இறந்துருக்குறாங்க.
அந்த அதிர் ஆ
ஏன்னா அது எதை வச்சு சொல்கிறேன்னா, இவங்க அவங்க கையில் வந்து மதுக்குடவை வச்சுருக்கிறாங்க. மதுக்குடவை வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து இறக்கலை, அவங்க வந்து அந்த இதில் அந்த நெருப்பில் வந்து அவங்கள தள்ளி இறக்க வைக்கிறாங்க.
ஓஹோ ஆஹா
உடன்கட்டை ஏறுதல் மாதிரி பெண்கள் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இறக்குறாங்க விருப்பப்பட்டு.
விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு
இவங்க இறந்ததுனால அவங்களும் கூடவே சேர்ந்து இறக்குறாங்க.
அருகே நவகண்ட சிற்பம் ஒன்றும் காணக் கிடைக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கும் வரலாற்று சின்னங்களை பார்வையிட வந்த உலகத் தமிழ் ஆராய்ச்சி மையத்தின் முன்னாள் மாணவர்களோடு நாமும் இணைந்து கொண்ட பயணத்தில் நடுகற்கள், பாறை ஓவியங்கள் போன்றவற்றைப் பற்றி ஆய்வாளர்கள் விளக்கினார்கள். இதன் தொடர்ச்சியாக பெண்ணேஸ்வர மடம் ஆலயத்துக்குள் ஒரு அபூர்வமான கல்வெட்டு இருப்பதை அறிய முடிந்தது. அதில் புலிச்சின்னம் இடம்பெற்றிருப்பது மிக முக்கியமாக பேசப்படுகிறது. சோழ பட்டத்தரசி இந்த கோவிலுக்கு பத்து பசுக்களை தானமாக கொடுத்தது பற்றி கல்வெட்டு குறிப்பிடுகிறது. வானகோவரையர் மகளார் கூத்தாடும் தேவர் நாச்சியார் சோழனை முழுதுடையார் என்று அந்த பட்டத்தரசி பற்றி கல்வெட்டு கூறும் நிலையில் இவள் மூன்றாம் ராஜராஜனின் மனைவியாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள்.
பெண்ணேஸ்வரமட கோயிலினுடைய வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குமுதகத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டை பார்க்குறோம். இந்த கல்வெட்டு வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த கல்வெட்டு. சோழர்கள் வந்து பல கோயில்களை, நூற்றுக்கணக்கான கோயில்களை கட்டியிருந்தாலும் அவர்களுடைய சின்னமான புலி சின்னத்தை எந்த கல்வெட்டிலுமே பொறித்ததில்லை. ஒரு சில இடங்களில் தான் அது காணப்படுகிறது. அதில் ஒன்று இந்த பெண்ணேஸ்வரமட கோயில் கல்வெட்டு, இன்னொன்று ஒசூரில் இருக்கக்கூடிய சந்திர சூடேஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய முதலாம் குலோத்துங்கனுடைய கல்வெட்டு மெய்கீர்த்திக்கு அருகிலேயே ஒரு புலி சின்னம் காட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இது வந்து மூன்றாம் ராஜராஜன், அதாவது கடைசி மன்னனுக்கு ஒரு மன்னன் முன்னால் இருக்கிற வந்து மூன்றாம் ராஜராஜ சோழன்.
அவனுடைய மனைவியார் வந்து இந்த கோயிலுக்கு தானம் அளித்த செய்தி, அதாவது விளக்கெரிப்பதற்காக பத்து பசு ஒரு ரிஷபத்தை தானமாக அளித்த செய்தியை இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. முக்கியமாக இந்த கல்வெட்டினுடைய தொடக்கத்திலே செண்டு என்று சொல்லக்கூடிய ஆயுதமும் அதற்கு அடுத்ததாக புலி சின்னமும் கோட்டுருவமாக காட்டப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டினுடைய சிறப்பாகும். ஸ்வஸ்தி ஸ்ரீ வானகோவரையர் மகளார் கூத்தாடும் தேவ நாச்சியார் சோழனை முழுதுடையாள் பெண்ணை நாயனார்க்கு திரிநுந்தா விளக்குக்கு கொடுத்த பசு பத்து.
இங்கே மூன்றாம் குலோத்துங்க சோழனின் உருவச்சிலை காண கிடைக்கிறது. இவை ஒருபுறம் இருக்க, அருகிலுள்ள குடியிருப்பை ஒட்டி ஒரு பெரிய பாறை ஒரு முக்கியமான வரலாற்றுப் பதிவை கொண்டிருப்பதை அறிய முடிந்தது. இந்த பாறையில் இருக்கும் முப்பத்தி ஓரு வரி கல்வெட்டுக்களை படிக்க ஏணி கொண்டு வரப்பட்டது. அந்த ஏணி மீது ஏறி கல்வெட்டுகளின் மீது மாவு பூசப்பட்டது. மிகப்பெரிய அந்த கல்வெட்டின் ஒரு பகுதியில் மாவு பூசப்பட்டு அந்த வரி தேடப்பட்டது. அது என்ன வரி என்பதில்தான் ஆச்சரியம் அடங்கியிருக்கிறது. சென்னையின் பழைய பெயரான மதராச பட்டணம் என்பது ஆங்கிலேயர் காலத்தில் உருவானது என்கிற கருத்து பலருக்கு இருக்கிறது. ஆனால் பொது ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பதில் வெட்டப்பட்டதாகச் சொல்லப்படும் இந்த கல்வெட்டில் மாதரசன் பட்டணம் என்கிற பெயரில் தற்போதைய சென்னை பகுதி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விஜயநகர பேரரசை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஏழு வரை ஆட்சி புரிந்த புக்கராயனின் மகன் குமார கம்பண்ணன் தமிழக பகுதிகளை கைப்பற்ற நியமிக்கப்பட்டான். மதுரை மீனாட்சி குமார கம்பண்ணனின் கனவில் வந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் சோமப்ப தண்டநாயகன் என்கிற அவனது தளபதி தலைமையில் பெரும் படை புறப்பட்டதாகவும் அந்த தளபதியின் மகன் கண்டரக்கூலி மாரையன் என்பவன்தான் இந்த கல்வெட்டை வெட்டியிருக்கிறான் என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
மதுரை வந்து முஸ்லீம்கள் கைப்பற்றி ஒரு சுல்தான்களுடைய ஆட்சி கீழே வருது. அந்த மதுரை மீனாட்சி அம்மன் குமாரகம்மன்னன் உடைய கனவுல வந்து மதுரையை மீட்டு தரும்படி கேட்டுக்கிறா. அந்த மாதிரி அவ கேட்டுக்கிட்டதை வச்சுக்கிட்டு மதுரையை நோக்கி தன்னுடைய படையணியை குமாரகம்மன்னன் அனுப்புகிறான். அதாவது அந்த சமயத்தில் ஹரிஹரர் புக்கரில் புக்கர் தான் பேரரசனாக இருந்தான். குமாரகம்பன் கீழே சோமப்ப தண்டநாயகன் என்ற தளபதியினுடைய மகனாகிய கண்டர கூலிமாராயன், அந்த கண்டர கூலிமாராயன் அப்படின்றவன் தான் இந்த பையூர் பற்று பகுதியை பிடிச்சு இந்த கோயிலுக்கு கொடையெல்லாம் தர்றான். தன்னுடைய வீர சாகசங்கள் பற்றியெல்லாம் ஒரு முப்பத்தோரு வரி கல்வெட்டில் சொல்கிறான். இந்த கல்வெட்டினுடைய விசேஷம் என்னென்னா, இந்த கிழக்கு கடற்கரை இருக்கு இல்லைங்களா, சோழமண்டல கடற்கரை, அந்த சோழமண்டல கடற்கரையில் இருக்கிற ஏழு துறைமுக பட்டணங்கள் பற்றி சொல்கிறாங்க. அதாவது பதினாறாவது வரி பதினேழாவது வரியில் அந்த பட்டணங்கள் பேரெல்லாம் சொல்கிறான். அதில் ரெண்டாவதாக மாதரசன் பட்டணம் அப்படின்னு வருதுங்க. அந்த மாதரசனம் பட்டணத்துக்கு அடுத்து நீலாங்கரை, கோவளம் வரைக்கும் ஒவ்வொரு பேரும் சொல்கிறான். இன்றைக்கி இருக்கிற சென்னை கடற்கரை பட்டணங்களுடைய பெயரெல்லாம் அந்த பதினாறாவது பதினேழாவது வரியில் வருது. அந்த மாதரச பட்டணம் அப்படின்றது தான் மதராசப்பட்டணம்ட்டு பின்னால் மருவி இன்றைய சென்னையை குறிக்கிற முதல் கல்வெட்டு சான்றாக இது இருக்குதுங்க.
இது பொது ஆண்டு ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்பதில் வெட்டப்பட்ட கல்வெட்டு. அதாவது இன்றிலிருந்து அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பே மாதரசன் பட்டணம் என்கிற பெயர் சென்னைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
மதராஸ், மெட்ராஸ் எப்படின்லாம் அழைக்கப்பட்ட சென்னையினுடைய ஆரம்ப காலகட்டத்து பெயரான மாதரசன் பட்டினம் அப்படிங்கிற பேர் வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்கு. இதில் என்ன சிறப்புன்னா, இந்த கல்வெட்டு வந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து வெட்டப்பட்டிருக்கு. இன்றைய மதராஸ் அல்லது சென்னை அப்படிங்கிற நகரம் வந்து முந்நூற்றி சொச்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான், அதாவது ஆங்கிலேய காலத்தில் தான் உருவானதாக சொல்லப்படுது. ஆனால் அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே இன்றைய நகரம் வந்து இருந்திருக்கிறது. மிகச் சிறப்பான ஒரு பகுதியாக இருந்திருக்குது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த கல்வெட்டு விளங்குது.
இப்படி பல அபூர்வமான தகவல்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கல்வெட்டுகளின் வாயிலாக அறிய கிடைக்கின்றன. இன்னும் ஏராளமான பதிவுகள் இந்த மண்ணில் புதைந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு சந்தர்ப்பத்திலும் தொடர்ந்து பேசுவோம்.